கேரளா மாநிலம் ஆலப்புழா சேர்தலா பகுதியைச் சேர்ந்தவர்தான் சாம்ஜி சந்திரன், வயது 36. இவரும் பட்டணக்காடு பகுதியைச் சேர்ந்த ஆரதி, வயது 32 என்பவரும் சில ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இவர்களுக்கு இஷானி, ஷியா என்ற 2 குழந்தைகளும் உள்ளனர். ஆரதி சேர்தலாவில் உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை செய்து வந்துள்ளார். நேற்று சேர்தலா தாலுகா மருத்துவமனை அருகே ஸ்கூட்டரில் சென்று கொண்டிருந்த ஆரதியை அவரது கணவரான ஷாம்ஜி சந்திரன் வழிமறித்து தடுத்து நிறுத்தி வாக்குவாதமும் செய்துள்ளார். பின்னர் திடீரென அவர் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து மனைவியான ஆரதி மீது ஊற்றி தீ வைத்துள்ளார் ஷாம்ஜி சந்திரன். தீ எரிந்த நிலையில் அலறி துடித்தபடி சுமார் 100 மீட்டர் தூரம் ஓடியுள்ளார் ஆரதி. அப்போது அந்த பகுதி மக்கள் அவரின் சத்தத்தை கேட்டு வேகமாக ஓடி வந்து தண்ணீரை ஊற்றி அவர் மீது பற்றி எரிந்த தீயையும் அணைத்துள்ளனர். உடனடியாக போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். இதையடுத்து ஆம்புலன்ஸ் மூலமாக ஆரதி சேர்தலா தாலுகா மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். 90% தீக்காயம் ஏற்பட்டதால் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக ஆலப்புழா மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியில் அவர் உடனடியாக சேர்க்கவும் பட்டார். அங்கு தீவிரமான சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் நேற்று மதியம் ஆரதி பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்தார். இதில் ஷாம்ஜி சந்திரனுக்கும் தீக்காயம் ஏற்பட்டது. அவருக்கு ஆலப்புழா மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பத்திரியில் தொடர்ந்து சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து போலீசார் தரப்பில் கூறப்படுவது என்னவென்றால், ஆரத்தியின் பெயரில் உள்ள நிலத்தை விற்பதற்காக ஷாம்ஜி சந்திரன் முயன்றுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளனர். இதையடுத்து ஆரதிக்கு போனிலும் நேரிலும் தொடர்ச்சியாக மிரட்டல் விடுத்து வந்துள்ளார் அவருடைய கணவரான ஷாம்ஜி சந்திரன். இது குறித்து ஆரதி காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒருமுறை அவருடைய கணவரான ஷாம்ஜி சந்திரனை காவல் நிலையத்துக்கு அழைத்து போலீசார் அவரை எச்சரித்து அனுப்பியுள்ளனர். ஆனாலும் அவர் கேட்காமல் தொடர்ந்து மிரட்டல் தொடர்ந்ததை அடுத்து மீண்டும் ஆரதி போலீசில் புகாரும் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் ஷாம்ஜி சந்திரன் அப்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டும் உள்ளார். கடந்த மாதம்தான் ஜாமீனில் வெளியே வந்த ஷாம்ஜி சந்திரன் அதன் பின்னரும் ஆரத்தியிடம் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஆரதி சேர்த்தலாவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு செல்லும் சமயத்தை அவர் வழிமறித்து பைக்கில் இருந்து கீழே இறக்கிய ஷாம்ஜி சந்திரன் தான் மறைத்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து திடீரென அவருடைய உடலில் ஊற்றி அதனை தீ வைத்து பற்ற வைத்துள்ளார். இது குறித்து தொடர்ந்து தற்போது நாங்கள் விசாரித்து வருகிறோம். இதற்கு வேறு ஏதேனும் காரணம் உண்டா? உண்மையிலேயே இந்த நில பிரச்சனையால் தான் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதா, அல்லது இதற்கு பின்பு வேறு ஏதும் காரணம் உள்ளதா என்பது குறித்து தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறோம் எனவும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஷாம்ஜி சந்திரனிடம் வாக்குமூலம் பெற்ற பிறகே உண்மையான காரணம் என்ன என்பது தெரியவரும் எனவும் போலீசார் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.